ஆயிரம் பேரும்
உன் பக்கத்தில் 1000 பேரும்
உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும்
உன் வலது புறத்தில் 10,000 பேர் வந்தாலும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது.
விழுந்தால் அது உன்னை அணுகாது, அணுகாது.
ஹல்லேலூயா. ஆம் பிரியமான தேவச்சனமே, இயேசு கிறிஸ்துவுக்குள்ள விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் உரைக்கிற தேவ வார்த்தையாய் காணப்படுகிறது.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு அநேக பாரங்கள் நம்ம மேல விழும், அநேக போராட்டங்கள் நம்ம மேல விழும், அநேக சத்துருடைய கிரியைகள் நம்ம மேல விழும், அநேக மந்திரம் சூனியம் என்ற பயம் நமக்குள்ள அநேக காணப்படும். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னாக்கா, இங்க பாருங்க, என் பக்கத்துல 1000 பேர் வந்து விழுந்தாலும், என் பக்கத்துல அநேக சோதனைகள் வந்து விழுந்தாலும் அது என்னை அணுகாது.
அணுகாது.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எந்த பிசாசுடைய கிரியைகள் நமக்குள்ள காணப்பட்டாலும், எந்த பிசாசுடைய சிந்தனைகள் நமக்கு நோக்கி வந்தாலும் அது நம்மை அணுகாது.
அணுகாது,
ஹல்லேலூயா. நீங்க நடக்கும் போதே சொல்லணும், எந்த பிசாசுடைய கிரியைகள் என்னை அணுகாது.
அணுகாது.
ஹல்லேலூயா. அந்த வைராக்கியமும் அந்த விசுவாசம் நமக்குள்ள காணப்படணும். அப்படிதான் இங்க வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். ஏனென்றால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாருங்க, அநேக அடிமை தனத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது பார்வோன் அநேக அந்த பிள்ளைகள் மேலேயும் தேவ பிள்ளைகள் மேலேயும் சுமை கொடுக்கும் பொழுது கர்த்தர் அவங்களை என்ன பண்ணாருங்க? தாங்கினார். ஹல்லேலூயா. கர்த்தர் அவங்களை தாங்கின தேவன் இன்றைக்கு இங்க அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளையும் ஆண்டவர் தாங்குகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அது கீழ் வசனம், உன் கண்கள் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய்.
உன் கண்களால் துன்மார்க்கருக்கு வரும் காண்பாய்.
ஹல்லேலூயா. எந்த தேவ பிள்ளைகளுக்கும், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு எந்த துன்மார்க்கர்கள் அநேக பாடுகளும் அநேக வேதனைகளும் அநேக போராட்டங்களும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாங்கனாக்கா, கர்த்தர் அங்க சொல்றாருங்க, அவைகள் எல்லாம் உன்மேல வராது. என்னன்றாருங்க? அவைகள் எல்லாம் உன் மேல வராது. ஏன் வராது என்றால், நீ தேவனால் தெரிந்து கொண்ட பாத்திரம், உன்னை நான் ஆசீர்வதித்திருக்கிற பாத்திரம், உன் மேல என் கண்ணை வைத்திருக்கிற, உனக்கு நான் ஆலோசனை கொடுப்பேன். நீ துன்மார்க்கு வருகிறதை மாத்திரம் நீ காண்பாய். துன்மார்க்கர் உனக்கு கொண்டு வருகிற பாரங்களும் எரிச்சல்களும் பொறாமைகளும் உன்மேல் அது விழாது.
விழாது.
ஹல்லேலூயா. கரங்களை தட்டலாமா?
ஹல்லேலூயா.
அது உங்க மேல விழாது.
ஆமென், ஆமென். விழாது.
தேவ பிள்ளைகளை கர்த்தர் வாக்கு கொடுக்கிற தேவன் வாக்கை நிறைவேற்றுகிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அததான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பார்வோன் அநேக பாரங்களை கொடுக்கிறாருங்க. கொடுக்கும் பொழுது அநேக வார்த்தைகள் நிமித்தமாய் கர்த்தர் பேசுறார். ஆனா பார்வோன் என்ன பண்றது இல்லைங்க, ஏற்று கொள்றதில்லை. அதற்கு ஆண்டவர் சொல்றாருங்க, அந்த இடத்துல வாசிப்போம். யாத்திராகமம் 12:13 வசனத்தை வாசிக்கலாம்.
அந்த ராத்திரியிலே நான் எகிப்து எங்கும்
அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய்
கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள
எகிப்து தேசத்தில் உள்ள என்னங்க மனிதர் முதல்
மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும்
மிருக ஜீவன்கள் மற்றும்
முதற் பேறாயிருக்கிறவைகளையெல்லாம்
பாருங்க, முதல் பேராயிருக்கிற எல்லாவற்றையும் ஆதம் பண்ணி
ஆதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல்
எகிப்து தேவர்கள் மேல் நீதியை செலுத்துவேன்.
நீதியை செலுத்துவேன். நானே கர்த்தர்.
நானே கர்த்தர். ஹல்லேலூயா. ஆண்டவர் இங்க சொல்றாருங்க, எகிப்தியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்தில் வைத்து பாடுபட்டு அந்த ஜனங்களுக்கு அநேக உபத்திரங்களை கொண்டு வந்து இருக்கும் பொழுது ஆண்டவர் அங்க பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, அங்க இருக்கிற தலைச்ச பிள்ளைகளை நான் என்ன பண்ண போறேன்? சங்காரிக்க போகிறேன். அவங்களை நான் சாகடிக்க போகிறேன். மிருக ஜீவன்களை நான் சாகடிக்க போகிறேன். இவைகள் எல்லாவற்றையும் நான் யாருக்காக செய்கிறேன் என்றால், என்னுடைய பிள்ளைங்க, என்ன நம்பியிருக்கிற பிள்ளைங்க, என்ன விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளுக்காக நான் என்ன பண்ண போகிறேங்க? கேடகமா அந்த இடத்துல போய் என் பிள்ளைகளுக்காக நான் நிற்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு அப்படிதான் என்ன செய்கிறாருங்க? வாக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். அந்த நேரத்துல ஆண்டவர் சொல்றாருங்க, உங்களுடைய கதவு டோர் முன்னாடி என்ன பண்ணணுங்க? என்னுடைய ரத்தத்தை பூசப்படணும், தெளிக்கப்படணும். அந்த ஆட்டுக்குட்டி ரத்தம் எதை குறிக்கிறது என்றால் கிறிஸ்துவின் ரத்தத்தை குறிக்கிறதாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
13ஆம் வசனத்தை மாத்திரம் வாசிங்க. 12ஆம் அதிகாரம்.
நீங்கள் இருக்கும் வீடுகளில்
நீங்க நிற்கும் வீடுகளில்
அந்த இரத்தம் உங்களுக்காக
அந்த ரத்தம் உங்களுக்காக, யாருக்காகங்க? அது தேவனுக்காக அல்ல. நீங்க மீட்கப்படணும், நீங்க ரட்சிக்கப்படணும், நீங்க அந்த அழிவிலிருந்து மீட்டு எடுக்கப்படணும். உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் அந்த ரத்தத்தை என்ன பண்ணுங்க? அந்த இடத்துல பூசப்படணும் அடையாளமாக.
அடையாளமாய்.
எப்படிங்க? இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் நமக்கு என்னவா இருக்குதுங்க?
அடையாளமாக, அடையாளமாக.
அடையாளமாய் காணப்படுகிறது. அன்று அந்த ரத்தம், ஆட்டுக்குட்டியான ரத்தம் எப்படி இருக்குதுங்களா? அடையாளமா இருக்கிறதுங்க. எப்போ அந்த அடையாளம் காணப்பட்டது என்றால், இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து மனுஷனாய் கல்வாரி சிலுவையில சிந்தினார் இல்லையா? கல்வாரி சிலுவையில அவர் ரத்தத்தை நமக்காக கொடுத்தார் இல்லையா? அந்த அடையாளத்தை இங்க நிச்சயமா இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாருங்க? சிலுவையில ஜெயத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த அடையாளத்தை நிச்சயமா மாற்றினார் இயேசு. இன்றைக்கு நமக்காக அவர் கல்வாரி சிலுவையை என்ன பண்ணாருங்க? மீட்டாருங்க. அதை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 16,000 பேர் வந்து விழுந்தாலும் அது உன்னை அணுகாது.
அது அணுகாது.
ஏனென்றால் இயேசு உனக்காக கேடகமாய் இருக்கிறார். அந்த கேடகமுடைய ரத்தம் நம்மளை பாதுகாக்கிறதாய் காணப்படுகிறது.
ஆமென்.
அதுதான் படிங்க அந்த மீண்டும் அந்த வசனத்தை.
அந்த Night I will go நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம் உங்களுக்காக.
தமிழ்ல படிங்க. நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம், ஆண்டவர் சொல்றாருங்க, இன்றைக்கு உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்காக. ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டு விசுவாசத்தோடு அமர்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, இது உங்களுக்காக.
ஹல்லேலூயா.
ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இது உங்களுக்காக. இது ஆண்டவர் உங்களுக்காக கொடுக்கிற வார்த்தை.
ஆமென்.
உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்றார் ஆண்டவர். படிங்க அந்த வார்த்தையை. ஆமென்.
நீங்கள் இருக்கும் வீடுகளில்
நீங்கள் இருக்கும் வீடுகளில்
அந்த ரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும்.
அந்த ரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும்.
அந்த இரத்தத்தை நான் கண்டு
அந்த ரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போகுவேன்.
உங்களை கடந்து போவேன்.
ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு. என்ன சாட்சி வைக்கிறாருன்னா, நான் சொன்னபடி நீங்க செய்ய வேண்டும். அந்த கதவுகளில் நீங்க ரத்தத்தை பூச வேண்டும். அது எனக்கு ஒரு அடையாளமாய் காணப்படும். அது உங்களுக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு ஆசீர்வாதமாய் காணப்படும். அந்த அடையாளத்தை நான் பார்ப்பேன். ஹல்லேலூயா. அப்ப நான் கடந்து போகும் பொழுது இது என்னுடைய பிள்ளைகள் வீடு அல்லவா என்று சொல்லி சங்கார தூதர் வந்து என்ன செய்வாருங்க? கடந்து போவார், பாதுகாப்பார் என்றாருங்க. அப்போ இன்றைக்கு அடையாளம் எது? இன்றைக்கு எந்த டோர், எந்த கதவுல நீங்க இயேசுவின் ரத்தத்தை வைத்திருக்கிறீங்க? இன்றைக்கு உங்களுடைய கதவு எது என்றால் உங்களுடைய உள்ளமே உங்களுடைய கதவாய் காணப்படணும்.
ஆமென்.
உங்க உள்ளத்துல இயேசு கிறிஸ்து இரட்சகர், உண்மை உள்ள தேவன், அவர் எனக்காக மரித்தார், அவர் எனக்காக உயிர்த்தெழுந்தார், அவர் என்னை பாதுகாப்பார். என் பக்கத்தில் 1000 பேர், என் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது என்னை அணுகாது. ஏன் என்றால் இயேசு எனக்குள்ள இருக்கிறார், நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன் என்று நீங்க கூறும் பொழுது அந்த இதயத்தில் இயேசுவை நீங்கள் வைத்திருக்கிறது அந்த விசுவாசம் உங்களை ரட்சிக்கக்கூடியதாய் காணப்படும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. உங்களை ரட்சிக்கக்கூடியதாய் காணப்படும். இந்த வார்த்தைகளை நீங்கள் உள்வாங்க வேண்டும். இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிறவனுக்கு தான் எல்லாமே என்ன ஆகுங்க?
கூடும்.
கூடும் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்க ஒவ்வொரு தேவ வார்த்தைகளை விசுவாசித்து உங்க இதய பலகையில நீங்கள் வைக்கும் பொழுது, அவரை நம்பும் பொழுது, அவர் உங்களுக்கு ஒரு கேடகமாய் காணப்படுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் அந்த பக்கமாய் வருவார், தூதர்களை அனுப்புவார். அதை பார்த்ததும் இவர்கள் என்னுடைய பிள்ளைகள் என்று தெரிந்து கொள்ள அன்று அந்த ரத்தத்தை அடையாளமாய் வைத்தார். இன்றைக்கு கிறிஸ்து இயேசுவை விசுவாசிக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு அடையாளம் விசுவாசம் தாங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ காப்பாற்றப்படுவாங்க.
ஆமென்.
யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும்.
ஆமென்.
யாரெல்லாம் விசுவாசிக்கிறவங்களுடைய கண்ணீர் துடைக்கப்படும்.
ஆமென்.
யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ உங்களுடைய துயரங்கள் மாறும். இயேசு கிறிஸ்துவை உண்மையா விசுவாசிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் அவர் அடையாளமாய் காணப்படுகிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.